அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். முனிச்சிறுவனின் தாய் தந்தையருக்கு தயரதன் நீர் கொணர்தலும் வந்திருப்பது தங்களது மகன் என்று எண்ணி அந்த பெற்றோர் தயரதனிடம் அன்பினை வெளிப்படுத்துதலும். பாடல் எண் 702. தண்ணீரை சுமந்தவரின் தாகத்தை தீர்க்க அவர் அண்மை நிழல் போல் சென்றேன், அணக்கமதே ஈர்க்க அவர் உண்மை அறியாதிருந்தும் ஒளியில்லா பார்வை உள்ளும் வெண்மை உள்ளம் எனை காட்ட வெண்மொழியால் போற்றினரே. இதுவே 702வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தண்ணீரை சுமந்தவரின் தாகத்தை தீர்க்க அவர் என்ற முதல் வரிக்கான விளக்கம். முனிச்சிறுவனின் வேண்டுகோளை ஏற்று அவனுடைய பெற்றோருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தண்ணீர் தாகத்தை தீர்ப்பதற்காக அவன் சேகரித்து வைத்திருந்த அந்த நீரை சுமந்தவாறே அண்மை நிழல் போல் சென்றேன் அணக்கமதே ஈர்க்க அவர். அவனுடைய பெற்றோர் இருக்கும் இடத்தை அடைந்து அவருக்கு அருகில் ஏற்படக்கூடிய அவர்களுடைய நிழல் போலவே அவர்களுக்கு அருகில் நான் எந்தவித ஒரு சத்தமும் எழுப்பாமல் எந்தவித ஓசையும் எழுப்பாமல் சென்றேன். அவ்வாறு சென்றிருந்தும் கூட என்னுடைய வருகையை அவர்கள் அறிந்து கொண்டவாறு அங்கே ஏற்பட்ட என்னுடைய காலடி சத்தத்தால் ஏற்பட்ட ஓசையால் அவர்கள் என்னுடைய வருகையை உணர்ந்தவாறே அங்கே வந்திருப்பது தங்களுடைய மகன் என்று அவர்கள் அறிந்து கொண்டவர்களாய் உணர்ந்து கொண்டவர்களாய் உண்மை அறியாதிருந்தும் ஒளியில்லா பார்வையுள்ளும் உண்மையிலே அங்கே வந்திருப்பது தங்களுடைய மகன் அல்ல என்பதை அவர்கள் அறியாமல் இருந்தாலும் கூட தங்களுடைய பார்வையிலே கண் பார்வையிலே ஒளி என்கிற பார்க்கும் திறம் இல்லாமல் இருந்தும் கூட வெண்மை உள்ளம் என காட்ட வெண்மொழியால் போற்றினரே. அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய வெண்மை உள்ளம் என்கிற அன்பு மிகுந்த உள்ளம் அங்கே வந்திருப்பது தங்கள் மகன்தான் என்று அவர்களுக்கு உணர்த்த, அவ்வாறு அங்கே வந்திருப்பது தங்களுடைய மகன்தான் என்ற எண்ணத்தால் அவர்கள் வெண்மொழி என்கிற வெள்ளை உள்ளம் பேசக்கூடிய அன்புமிக்க வார்த்தைகளால் என்னை புகழ்ந்து போற்றினர். இதுவே 702வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 703வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.